Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான மாலை நேர உணவு. ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு சுட சுட மொறு மொறுன்னு இப்படி செஞ்சு கொடுங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வானலில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி, 100 கிராம் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். அரை கப் பச்சரிசி எடுத்தோம், அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கங்க. இப்போ இதை அப்படியே அடுப்பு ஆன் பண்ணி வறுத்துக்கங்க. அரிசி, வேர்க்கடலை, மிளகாய் எல்லாமே வறுபட்டு வரட்டும். அரிசி நல்லா பொரிஞ்சி வேர்க்கடலை வறுபட்டு தோல் உரியணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. அப்போ தான் நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லாவே பொரிஞ்செடுத்து வேர்க்கடலையோட தோலும் உறிஞ்சி வருது பாருங்கள். இதை தோல் நீக்க வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொரகொரப்பாக இல்லாமல் இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட சின்னதாக ஒரு வெங்காயம், கொஞ்சம் பெருசாக இருந்தால் பாதி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இப்போ கொஞ்சமாக தண்ணீர் விட்டுக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துறாமல் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து சப்பாத்தி மாவு பார்த்துக்கு நல்லா இறுக்கமாக ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி நல்லா இறுக்கமாக ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டு கைகளில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிங்க. ஒரு முறை தடவுனீங்கன்னா போதும். இது மாதிரி ரெண்டு கையிலுமே லைட்டாக ஒரு முறை தடவிக்கங்க. தடவிட்டு பிசைஞ்சதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கங்க. இது மாதிரி எடுத்து உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கங்க. ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. பார்க்குறதுக்கு கட்லெட் மாதிரி இருக்கும், ஆனால் தடிமனாக இல்லாமல் இது மாதிரி மெலிசாக தட்டி எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. சீக்கிரமாக வெந்து நல்ல முருவலாக கிடைக்கும். இப்போ இதை அதிக எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியது இல்லைங்க. ஃப்ரை பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து ஒரு சைடு வெந்து செவந்ததும் திருப்பி விடுங்க. இதே மாதிரியே ரெண்டு சைடுமே வெந்து பொன்னிறமானதும் எடுத்துடுங்க. நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். மீதமுள்ளதையும் இதே மாதிரியே தட்டி போட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. அதிக பொருட்கள்லாம் இல்லாமல் நேரமும் அதிகம் எடுக்காமல் சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க.
இதில் 2 சாப்பிட்டு டீ குடித்தாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங் ஆகிடும். இதை நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாம். லைட்டாக காரம், வேர்க்கடலை சுவையோடு அருமையாக இருக்கும். எப்பவும் கடைகளில் போய் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கி தராமல் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு எளிமையாக இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு கொடுங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுத்து சாப்பிட்டாலே போதும், இனி அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.